உங்க படத்துல வந்து எப்பயுமே வந்து ஸ்பீடு இருக்கும் ஆக்ஷன் இருக்கும் வார்த்தைகள்லாம் வந்து திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்ல இருக்கறது வாழை தூக்கல அப்படின்னு இருக்கும் ஆனா இந்த ரத்தனத்துல வந்து ஓவர் பேக் பேக்ஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு இது இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு நம்ம எடுத்துட்டு போய் பூத்துற மாதிரிலாம் இல்ல நீங்க கொஞ்சம் கம்மி பண்ணிரலாமோ ஏன்னா இருக்கத்துலயும் உச்ச வார்த்தைகள் போட்டுருக்க மாதிரி இருக்கு ஏன்னா கோவத்துல கொத்தளிக்கும் போது பேசுற வார்த்தைகள் தான நீங்க கேட்டது இல்லையா வெளியில ரோட்லதான் தயாராக நடக்கும்போது என்னென்ன வார்த்தைகள் வரும்னு கேட்டிருப்பீங்கல்ல அந்த மாதிரி வார்த்தைகள் தான் அது அந்த வார்த்தைகள் தான் கொஞ்சம் கம்மி பண்ண ஏன்னா இருக்கிற பசங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குற மாதிரி இது இது வந்து வந்து நம்ம வந்து வெளியில எங்கேயுமே நம்ம போய் கேட்காம எங்கேயுமே நம்ம கேட்டது இல்லாத மாதிரி பண்ற மாதிரி இருக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா நானும் சினிமா பாக்குறேன் தேவையான இடங்கள்ல சில படங்கள் வந்துட்டு இருக்கு ரோட்ல சண்டை நடக்கும்போது எப்படி கலப்புல இறங்கி வேலை செய்யறாங்க நம்ம எங்க என்னென்ன மாதிரி பேசுவாங்க எந்தெந்த கேரக்டர் என்னென்ன கோவம் தான் எவ்வளவு வேகமா அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் அந்த கேரக்டராதான் இது பேசியிருக்க தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ எல்லாம் கிடையாது அந்த எண்ணமும் கிடையாது மேடையில் நீங்க பேசும்போதும் அதான் சொன்னீங்க ஒரு பேசும்போதும் வெட்டு குத்து அந்த மாதிரி ரத்தம் தெடிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் சொல்றீங்க ஆமாங்க நீங்க வந்து களத்துல போய் இறங்கி பாருங்க நீங்க உங்கள வந்து ரோட்ல இன்னும் தகராறு பண்ணி ரோட்ல போற ஒரு போன கை பிடிச்சி எடுப்பான் உங்களால வீடியோ போட்டு தான் நீங்க இருக்க முடியும் உங்களால எழுத்து கேட்க முடியாது கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை எவளும் சட்டை பிடிச்சி அவன் தான் கேஸ் போடுறது பத்து பேர் ரெடியா இருக்கான் ஆனா கை பிடிச்சி எடுத்தா வந்து ஈஸியா போயிடுவான்

நமக்கு ஆதாரம் வந்தா அந்த வீடியோ போட்டு இப்படி அநியாயம் பண்றாங்க பாருங்க அவ்வளவுதான் போட முடியுது ஆனா அதை வந்து சினிமா மூலமா நம்ம வந்து நிறைவேற்றி காட்டுறோம் டேய் பத்து பேர் வீட்டு முன்னாடி நின்றுட்டு வீட்டை ஒரு சேர் நிக்கிற போலீஸ் எல்லாம் நீங்க நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அதனால தான் ஆறாயிரத்தி முப்பது போலீஸ் ஸ்டேஷன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்டேஷன் இருந்தா போகுது சென்னையில மட்டும் எங்கேயுமே நல்லா நடந்துகிட்டு இருக்குன்னா சோ அது அந்த நேரத்துல ஒரு மனுஷன் அப்படி ரியாக்ட் பண்ணுவோம் எத்தனை வெட்டு குத்துக்கேசு ஒரு நாள் நடக்குதுன்னு கணக்கு இருக்கு தெரியுமா உங்களுக்கு இதை வந்து நாங்க வந்து என்டர்டைன் பண்ணல இதுவும் இருக்கு சினிமால ஆனா அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்துல என்ஜாய் பண்ற மாதிரி எமோஷன் ஆற மாதிரி கண் கலங்குற மாதிரி அதையும் நான் சொன்னேன் கண் கலங்குற மாதிரி ஆஹ் இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா பாசம்லாம் இப்படிலாம் இருக்கலாமா நேசம்லாம் இப்படி இருக்கலாமா ஒருத்தருக்கு அர்ப்பணிப்புன்றது இப்படி இருக்கலாமா இதுவும் காட்டியிருக்கும் நான் அதையும் சொன்னேன் இதையும் தான் சொன்னேன் இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்டா ஒரு பேசுல ஒரு கதை ஒரு ஆக்ஷன் அது இது இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா நல்ல காமெடி ஏழு பாக்கிறேங்க போயிட்டாரு அவர்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு படத்துல வந்து வெறும் வெட்டுக்குத்து எல்லாம் நான் கிடையவே கிடையாது முதல் படத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வெட்டுக்குத்தும் இருக்கும் ஆனா கொஞ்சம் ஆறுல கொஞ்சம் தூக்கலா இருக்கும் இப்போ இதுல கொஞ்சம் தூக்கலா இருக்கும் அது வந்து நான் சொல்லிக்கிறேன் நான் முதல்ல சொல்லிடுறேன் நான் கரெக்டா நான் வந்து இப்ப வந்து மறைக்கல நான் முதல்ல சொல்லிடுறேன் ஓட்டும் காட்டியாச்சு நீங்க பேசும்போது அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சது அவ்வளவு வேகமா இருந்தது நிறைய படம் ஸ்பீடா தான் இருக்கும் உங்க படம் இந்த படம் அதை விட பயங்கர ஸ்பீடா இருக்கும் போல் இருக்குது இந்த படத்துல எல்லா படத்தையும் தாண்டி என்ன ஸ்பெஷலா இருக்கும் ஸ்பெஷல் நான் சொன்னேன் இல்லையா முதல்ல வந்து நிறைய வந்து ஒரு ஆக்ஷனுக்கு வந்து ரீசனபிள் ஆக்ஷனாக இருக்கும் அதுவே ஸ்பெஷலாக நான் சொல்லுவேன் ஏன்னா ஆக்ஷன் படம் இப்போ வந்து ஒரு போலீஸ் படமே இருந்தால் போலீஸோட எக்ஸ்க்ளூசிவா பண்ணுன்னு கொஞ்சம் போராடி நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி அதான் ஆடியன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது தான் அது அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக ஃபாலோ பண்ணுறது எவ்வளவு எவ்வளோ கேதர் பண்ணணும் அதே மாதிரி ஆக்ஷன் வரும்போது எவ்வளோ நம்ம வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்டாக கொடுக்குறோம் ஏன்னா ஆக்ஷன்ன்றது ஆனால் மக்களுக்கு கண்டிப்பா தெரியும் கன்ஃபார்மாக இது வந்து ஒரு சினிமா தானே தெரியும் அந்த அதை வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் எவ்வளவு எதாத்தமா கொடுக்குறோம் யாரு உண்மையாலே அந்த ஆக்ஷன் தேவையானதா ஆத்துறோம் ஸ்கிரீன் கேரில் இது வந்து தேவை ஒருத்த வந்து இந்த மாதிரி ஒரு அரிய மனுபஞ்சு எடுத்து மிதிக்கணும் டப்பிக்கு போட்டு நமக்கு தோணும் அது நம்ம ஒரு ஹீரோ மூலமா நம்ம மனசுல உள்ள கொந்தளிப்பெல்லாம் வந்து சினிமாவில் வந்து நம்ம நம்ம ஹீரோ மூலமா ரத்னம் மூலமா அது ரத்னம் விஷால் கொடுக்குறோம் தண்ணி அப்படி போட்டே இருக்கணும் அவ்வளோ தான் விஷா சார் ஹையர் சார் ஹையர்பெல் இருபத்தாறாம் தேதி விசார் சார் இங்கே ஏர்டெல் இருபத்தாறாம் ரத்தனம் படம் வர மாதிரி இருந்தது அது கூட வந்து அரண்மனை போர் வர மாதிரி இருந்தது நீங்க சில கேள்விகள் கேட்டீங்க சில கோவப்பட்டீங்க இப்ப அரண்மனை போர் மே மூணுக்கு பேருக்கு அந்த அரண்மனை டைரக்டர் வந்து உங்க ரொம்ப நெருங்கி நண்பர் சுந்தர் சிசா தான் அவர் அண்ணன் அப்ப அவருக்கு ஒரு வரத்தான் இருக்காது அவருக்கு என்ன சொல்லுவாரு ஐயோ நான் வந்து தள்ளி போக சொல்லி நான் சொல்லிங்க எனக்கு அந்த அதிகாரம் இல்லையே நான் யாருங்க சொல் இன்னொரு படம் தள்ளி போ சொல்றதுக்கா நான் அந்த மாதிரி பயன்படுத்தவே முடியாது நான் அந்த மாதிரி பாவம் எல்லாம் பண்ண மாட்டேங்க எல்லா படமும் ஓடணும் காம்படிஷன்ல வந்து எட்டுக்கு எட்டு ஏன் போடுறாங்க நூறு மீட்டர் ரேஸ்ல எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஓட ஓடல ஹுசைன் போட்டு மட்டும் ஓடனா நீங்க பார்ப்பீங்களா எட்டு பேர் ஓடுறதுல ஹுசைன் போல் ஜெயிக்கிறது தான் நம்ம நம்ம பார்க்குறோம் அந்த நூறு மீட்டர்ல அந்த பத்து செகண்ட் வந்து எப்படி பார்க்குறோம் அது மாதிரிதான் சினிமா துறையில வந்து காம்படிஷன் தவிர்க்க முடியாத விஷயம் சோலோ ரிலீஸ் கிடைக்கிறது வந்து ஒரு அபூர்வமான விஷயம் இப்போ மார்க் அண்ணி செப்டம்பர் பதினஞ்சு கிடைச்சிச்சு அந்த மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறு கிடச்சிச்சு இப்போ நான் சொன்னதுனால தள்ளி போச்சுன்னு அப்படின்லாம் நான் என்ன எனக்கு தெரியாதுங்க அவங்க அவங்கக்கிட்ட தான் நீங்கள் கேள்வி கேட்கணும் என்னால் வந்து நான் யார் யாரும் தள்ளி போங்க தயவு செஞ்சு எல்லாரும் விலகுங்க நான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படியெல்லாம் என்றைக்குமே நான் யோசிச்சதே கிடையாதுங்க நான் சத்தியமாக அந்த மாதிரி யோசிச்சதே கிடையாது எல்லாரும் ஜெயிக்கணும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் எல்லா தயாரிப்பாளர்களும் சம்பாதிக்கணும் எல்லா இயக்குனரும் ஜெயிக்கணும் எல்லா புதுமுக நடிகர்கள் இருந்து பெரிய நடிகர்கள் வரைக்கும் எல்லாரும் நான் ஜெயிக்கணும் ஹரி சார் ஹரி சார் நீங்க நீங்க வந்து கமர்ஷியல் படங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க கமர்ஷியல் பிலிம் மேக்கிங்கோட அப்ரோச் இப்போ உங்களுக்கு எப்போ உங்களுக்கு எப்படி வந்து சேஞ்ச் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு அது எப்படி இருந்துச்சு பதினஞ்சுல எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்கு சேம் அண்டர்லைன் ஒரு விஷயங்க ஒரு விஷயம் இருக்கு எமோஷன்ஸ் இப்ப நம்ம குடும்பத்துல நடக்கிற விஷயங்கள் இருக்குல்ல அது வந்து என்னைக்குமே வந்து நம்ம குடும்பத்துல ஒண்ணு இவரு குடும்பத்துல ஒண்ணு அவர் குடும்பத்துல ஒண்ணு அப்படியெல்லாம் இல்லை ஒற்றுமொட்டு இப்ப இங்க இருக்கிற அத்தனை பேரோட குடும்பங்கள்ல ஒரே விதமான ஒரு எமோஷன் ஓடும் அது சண்டைகள் இருக்கலாம் அது எமோஷனல் விஷயங்களா இருக்கலாம் சில வந்து சம்பவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் சந்திக்க வேண்டிய விஷயங்களா இருக்கலாம் இதெல்லாம் வந்து க நாங்கள் ஏன் வந்து அதான் சார் சொன்ன மாதிரி டேக் லீவ் அவுட் ஆஃப் ரியாலிட்டி ரியாலிட்டி இருந்து வருதுன்னா நாங்கள் நியூஸ் பேப்பரில் படிக்கிற விஷயங்கள் நாங்கள் டிவியில் படிக்கிற விஷயங்கள் தான் சும்மா வந்து கற்பனையாக ஏலியன் மார்ஸில் நடக்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் திரைப்படமாக பண்றதில்ல இங்கிட்டு நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் தான் நம்ம வந்து பண்றோம் ஆனா ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி மாற்றங்கள் வந்து டெக்னாலஜியில் மாறலாம் ஆனால் எமோஷன் எமோஷன் எப்பவுமே மாறவே மாறாது ஒரே ஒரு எமோஷன் தான் அது வந்து லவ்வாக இருக்கட்டும் அது வந்து பெற்றோர்களோட ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும் அது ஒரு ஒரு மா புருஷன் பொண்டாடி மத்தியில் இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் எமோஷன் சேம் அதை எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற கால நீங்க சொன்ன மாதிரி டெக்னாலஜி வைஸா வந்து ஒவ்வொரு திரைப்படம் வந்து காட்டுறாங்க இந்த இன்ஸ்டாகிராம்ல அதில் வந்து முக்கியம் சோஷியல் மீடியாவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதெல்லாம் வளர்ச்சி நம்ம பார்த்துருக்கோம் இப்போ சினிமாலேயும் வளர்ச்சி வந்து ஓடிடி எப்போயோ சொன்னாரு கமல் சார் அது நம்ம அவர் போது எல்லாரும் வந்து அவர் வந்து ஒரு வழியாக்கிட்டாங்க ஆனால் அவர் தான் இன்னைக்கு நடக்குது ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸோ அதுதான் வளர்ச்சி அதே மாதிரி ஹரி ஹரிசாரோட திரைப்படம் வந்து தாமிரபரணி நம்ம வந்து பண்ணோம் பூஜை பண்ணோம் ஆனால் அதே ஆடியன்ஸ் வந்து இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்காங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்க இன்னைக்கு வந்து வேலைக்கு போறாங்க காலேஜ் படிச்சவங்க கல்யாணம் ஆயிடுச்சு இந்த மாதிரி வந்து வளர்ச்சி வரும்போது அவங்க வந்து படங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து எதிர்பார்ப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்களே என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் நினச்சி பார்ப்பாங்க பார்ப்பாங்க ஸோ அந்த விஷயத்தில் வந்து அண்டர் கரண்ட்ல இருக்கிற பேஸ் எமோஷன்ல வந்து அப்கிரேட் அப்கிரேட் ஹவு டு ஷோ தட் எமோஷன் அண்ட் அட் த சேம் டைம் ஹவு டு மேக் இட் பிரசன்டபுள் நம்ம என்ன ஒரு உணவு சாப்பிடும் போது கூட ஒரு அவங்க வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்றது முக்கியம் சும்மா தூக்கி டேபிளில் அப்படி தூக்கி போட்டால் இல்லை சாப்பிடு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுவோமா அவங்க வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டில் அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து சா சாப்பிட்றோம் உணவும் அதே மாதிரி தான் நாங்கள் கொடுக்குற உணவு என்டர்டைன்மெண்ட் உணவு அது வந்து அப்கிரேட் பண்ணி சார் பண்ணியிருக்காரு இந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி அதுதான் சொல்றேன் ஐந்து நிமிடங்கள் சிங்கிள் ஷார்ட் அப் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த படத்தில் ஏன் வந்து அவ்வளோ அவ்வளோ உழைப்பு வச்சு பண்றது காரணம் வந்து இதெல்லாம் ஒரு முக் புதுசா இருக்கும் பார்க்கும்போது ஹரிசார் படங்கள்லேயே புதுசா இருக்கும் பாக்குறதுக்கு இது எப்படி எடுத்தாங்க எப்படி ஹரிசார் எக்ஸிக்யூட் பண்ணார் நாங்க எப்படி யோசிச்சோமோ அதே மாதிரி ஆடியன்ஸும் யோசிப்பாங்க

ஒரு விஷயம் நான் ஓப்பனாக சொல்கிறேங்க இவர் வந்து எல்லாரும் நினைப்பாங்க ஒரு இயக்குனர் சொல்கிறது அப்படியே வந்து அப்படியே ஒப்பேற்கணும் அதெல்லாம் ஸ்கூல் காலேஜில் படி படிக்கிற டெக்ஸ்ட் புக்கில் ஆனால் இயக்குநர்கள் வந்து சொல்லும்போது சார் இப்படி இப்படி ஒரு விஷயம் பண்ண ஆமாம் பண்ணலாமே இப்படி கூட பண்ணலாமே அப்படின்னு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற இயக்குனர்களோட வலி ஒர்க் பண்ணும்போது ஒரு வேற ஒரு அவுட் புட் வரும் ஏன்னா அவர் வந்து காது வச்சு கேட்பார் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்ற ஒரு விஷயம் ஸோ அந்த விஷயத்த வந்து அதான் சொன்னார் ஒரு எமோஷன் ஒரு பொண்ணு மேல அதுவும் வந்து சில சில காட்சிகள் இருக்கு இவன் கோ நீங்க படம் பார்க்கும் போது அட்ரா ஆவண அப்படின்னு சொல் சொல்றதுதான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த மாசி இவர் இவரு பண்ண அந்த சண்டை என்னது காசியா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல இறங்குறான்ல அன்னைக்கு வந்து ஆடியன் சொன்னான் அட்ரா ஆவண அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து ஒருத்தன் விஷால்ன்ற ஒரு ஆக்சன் ஈரோ பிறந்தான் அதே மாதிரிதான் தான் பரணியிலையும் அதே மாதிரி தான் பூச்சி அதே மாதிரி ரத்தனத்துல வந்து நீங்க படம் பார்க்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் ஹீரோ வந்து கோ ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு காரணமா இருக்கும் அவனுக்கா சண்டை பண்ண தெரியும் அதனால பண்றான் அப்படி எல்லாம் இல்லை அது ஒரு கரெக்டா வந்து இது அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல கோவம் காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தெரியும் சார் விஷால் சார் இங்க எஸ் சார் ஆரியாவ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணீங்க அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு கட்டிடம் கட்ட முடியணும் அப்படின்னு வெயிட் பண்ணீங்க இப்போ பிரபாஸையும் சல்மான் கானையும் வேணும்னே வம்புக்கு இழுத்து உங்களுக்கு என்ன திருமணத்தின் மேல என்ன வெறுப்பு சிச்சி அப்படியே நாங்கள் எல்லாம் திருமணம் பண்ணிட்டு இருக்கோம் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கோம் உங்களுக்கு ஏன் வந்து நாங்கள்லாம் சந்தோஷமா இருக்கோம் திருமணம் இருக்கோம் அப்படின்னு சொல்ல நாங்கள் திருமணம் இருக்கோம் சந்தோஷமா இருக்கோம் ஆமா அதே அது ஏன் வந்து அவாய்ட் மாதிரியே இல்லைங்க அவாய்ட ஒரே ஒரு விஷயம் சினிமா பொறுத்த வரைக்கும் வந்து நான் வந்து இவர படப்பிடிப்பு எண்பது நாட்கள் தொண்ணூறு நாட்கள் சார் சொல்றதை நான் செய்யணும் டிராவல் ஆகணும் அதே மாதிரி தாயிரப்பாலோ டிராவல் ஆகணும் தேவிட டிராவல் ஆகணும் எல்லாரோட மாஸ்டோட டிராவல் ஆகணும் தினேஷ் மாசோட டிராவல் சுகுமாரோட டிராவல் ஆகணும் எல்லாரோட டிராவல் அவர் ஒரு விஷயம் ஆனா ஒரு பொண்ணோட டிராவல் பண்றது வாழ்நாள் பூரா டிராவல் பண்ற ஒரு விஷயம் கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் எனக்கு கிடையாது அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் உழவுபூர்வமா இருக்கணும் அவங்கள அவங்களுக்கு நேரம் ஒதுக்கிடணும் நம்ம வந்து அதுக்கேத்த மாதிரி வந்து அந்த அந்த மாதிரி ஒரு டைம் லைன் வரணும் ஸோ கண்டிப்பா கடவுள் வந்து எனக்குன்ட்டு அந்த டைம் கொடுப்பாரு நானா சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க செஞ்சிட்டோம்ல அதாவது செஞ்சதுக்கு அப்புறம் நாங்க சொல்வோம் நாங்க சொன்ன நான் நீங்க இந்த வருடம் வந்து கார்த்தி மூலயமா கண்டிப்பா உழைப்பெல்லாம் விட்டுருங்க கார்த்தியோட உழைப்புனால இந்த வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பாக கட்டிடம் வந்துடும் பட்டு பட்டு செட்டப் போட்டுக்கிட்டு நீங்க சொல்லுவீங்க விஷால் நான் தான் கேள்வி கேட்டேன் இந்த இந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு என்னாலதான் கல்யாணம் ஆச்சு நீங்களே சொல் சொல்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அது அவர் கையில இருக்கு சார் முன்னாடி வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து நீங்க சொல்லிருக்கீங்க நாலு கோடி மூணு கோடி பணம் வச்சுருங்க எல்லாரும் தயவு செஞ்சு ஓடிடுங்க பணம் பண்ணாதீங்க அப்படின்னு இப்ப ஸ்டேஜ்ல பேசும்போது சொல்றீங்க சிறு படங்களுக்கு ஆதரவு தரணும் அதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்றீங்க நான் ஓப்பனா சொன்னா அது கான்ட்ரவர்சி ஆகுது ஓப்பனா வந்து அதான் இப்ப பாருங்களேன் இப்ப ஓப்பனா வந்து ஹரி சார் ஒரு விஷயம் சொன்னாரு பிரதர் கேட்டாரு சார் சொன்னாரு அதுதான் நான் திரும்பவும் சொல்றேன் ஒரு நான் வந்து ஒரு அக்கறையோடு நான் வந்து சொல்கிறேன் நான் ஒரு ஒரு வெறுப்போடு நான் சொல்ல சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து பாவம் ஒரு கைடன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க ஃபஸ்ட் டைம் உள்ளே வரும்போது யார் அணுகணும் எப்படி வந்து அந்த திரையரங்குகள் கிடைக்கும் யார் டிஸ்ட்ரிபியூட்டரா வந்து இது பண்ணலாம் எதுவுமே இல்லாமல் வந்து காசு எந் எதுவுமே இல்லாமல் வந்து வெறும் காசை வச்சுக்கிட்டு வந்து படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே விஷயம் தயவு செஞ்சு கொஞ்சம் கிளாரிட்டியோடு இருங்க நீங்க போடுற முதலீடு எப்படி உள்ள வரப்போகுதுன்றது முன்கூட்டியா நீங்க யோசிச்சுக்கோங்க ஓடிடி வாங்க போறாங்களா சாட்டலைட் வாங்க போறாங்களா மார்க்கெட் இருக்கா இது வந்து திரையரங்கம் வந்து இப்போ ரிலீஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட் மூணு நாள் தான் கலெக்ஷன் தான் நாலாவது நாள் வாரம் வந்து எண்பது சதவீதம் வாரம் ரெண்டாவது வாரம் வந்து மீதி இருபது சதவீதம் மூணாவது வாரம் வந்து பெருமைக்காக ஓட்டுறது சத்தியமா நான் சொல்றேன் இது பெரிய படத்துக்கும் சரி மூணாவது வாரம் நாலாவது வர வந்து ரிப்பீட் ஆகியனு சில படங்களுக்கு ஒன் இன் மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அபூர்வமான விஷயங்கள் இப்போ சின்ன திரைப்படங்களுக்கு படங்களுக்கு நான் நான் சொல்ற ஒரே விஷயம் திரும்பவும் நான் அன்னைக்கு நான் சொன்னேன் நீங்க என்ன கேட்குறீங்க தோனியை போய் கேளுங்களேன் நம்ம விசில் அடிக்கிறோம்னா அவர் சிக்ஸ் அடிக்கும் போது அவரும் ஒரு படம் எடுத்தாரு அவர்கிட்ட மைக் நீட்டு கேளுங்களேன் அவர் முதலீடு அவர் போட்டார் காசு என்ன எவ்வளோ வந்து திரும்ப வந்ததுன்னு நீங்கள் கேளுங்க உங்களுக்கு அந்த பதில் வரும் ஏன் என்ன கேட்குறீங்க நான் சொல்றது வந்து எனக்கு எனக்கு இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல நானும் சின்ன படம் எடுத்திருக்கேன் ஜீவான்ற திரைப்படம் நானும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன் கரெக்டா ஜெயலலிதா வந்து அரெஸ்ட் ஆனாங்க எல்லா திரையரங்கத்தை மூடுங்கன்னு சொன்னாங்க போச்சு எனக்கு காசு அப்படியே போச்சு எனக்கு நாலு கோடி போச்சு நாலு கோடி அஞ்சு கோடி போச்சு எல்லாமே இருக்கும் சினிமால வந்து அன்சர்டனிட்டி ஜாஸ்தி அந்த வகையில வந்து சின்ன திரை திரைப்படங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சுடுவாங்க மார்க்கெட் என்ன நில வரும் இந்த வருஷம் வந்து இட்ஸ் பிக்கெஸ்ட் நான் எப்போ ஓப்பனா சொல்றேன் இது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த வருஷம் வந்து இட்ஸ் கோயின் டு பி த பிக்கெஸ்ட் ஆசிட் டெஸ்ட் ஃபார் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரி நாட் சவுத் இண்டியில் சின்ன படங்கள்ல பெரிய படங்கள்ல இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு விஷயம் பொறுமை அந்த பொறுமை காக்கிற அத்தனை தயாரிப்பாளர் இயக்குனர்கள் நடிகர்கள் வந்து அவங்க தான் வந்து அடுத்த வருடம் வந்து கரெக்டாக வந்து ஒரு கோர்வையா போக முடியும் அந்த பொறுமை கண்டிப்பாக இந்த வருஷம் தேவை இட்ஸ் கோயின் டு பி அ வெரி வெரி பிக் டாஸ்க் இந்த இந்த மே மாதத்துலேருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சின்ன படங்கள்லேருந்து பெரிய படங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து இட்ஸ் கோயின் பி அ பிகெஸ்ட் ஆசிட் டெஸ்ட்னு சொல்லுவேன் ஹரி சார் உங்களுக்கு ஒரு கேள்வி சார் நீங்கள் சொன்னீங்க அந்த த்ரீ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அந்த சேசிங் சீன் ஃபைட் இங்கே இங்கே சார் சேசிங் ஃபைட் சீனுன்னு சொல்லி சொன்னீங்க அது வந்து ஒரே டேக்லேயே எடுத்துட்டீங்க இல்லை ரெண்டு மூணு நாள் ரிஹர்சல் போனீங்களா ரெண்டு நாள் சார் மொத்தம் அதில் ஒரு ஒன்றே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ரிஹர்சல் பண்ணோம் அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் லென்த்து முதல்ல வந்து ரோட்லேயே வந்து சாக் பீஸில் ஒரு ஸ்கெட்சு போட்டு நல்ல கார் பொம்மை ஜீப் பொம்மை பஸ் பொம்மைகளை வச்சு எங்கெங்கே இடிக்கணும் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கோடு போட்டு வரைஞ்சி எல்லோரும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டில் இருந்து மொத்த டெக்னீஷியன்ஸையும் ஒன்றா நிறுத்தி அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தேன் ஏன்னா இதில் வந்து யார் ஒருத்தர் ஒரு ஜூனிய ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க தெரியாமல் வந்து ஓடி வந்து கேமராவை தட்டி விட்டாலும் திருப்பி ஒன்மோர் போகணும் அது வந்து ஆக்ஷன் சிக்கன்றதுனால அது ரொம்ப ரிஸ்க் அதிகம் அதனால எல்லாருக்கும் அந்த ட்ரைனிங்கை கொடுத்து ஒரு ஒன்றரை நாள் ஒன்னே முக்கால் நாள் வந்து இருக்கார் சார் ஆக்சுவலி நான் மூணு நாள் பிளான் பண்ண ரெண்டு நாள் முடிச்சுட்டு வந்துட்டோம் ஏன்னா இதனால கம்யூனிகேஷன் ஒன்று இருக்கு ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க நினைக்கிறீங்க ஹீரோ ஒரு இடத்துல ஹீரோயின் ஒரு இடத்துல அந்த ஃபைட்டர்ஸ் வராங்க அந்த மாதிரி தான் சொன்னீங்க இதுல வந்து கேமராமேன் வந்து வண்டி வண்டி தாவி தாவி வேறு எடுத்துருக்கா சிங்கி கேமரா எடுத்துருக்காரு நீங்க எதனா கேஷுவாலிட்டிஸ் எதனா இருந்துச்சா எதனா அடிக்கடி பட்டு அந்த மாதிரி எதனா சம்பவங்கள் எதுவும் நடக்கல அந்த மாதிரி எதுவும் நடக்கல ரொம்ப எல்லாருமே வந்து சேஃபா எஸ்கேப் ஆயிட்டோம் சார் ஹரி சார் சார் ஹரி சார்

அப்புறம் இந்த படத்துக்கு வந்து ஒரு பேர் தேவைப்பட்டுச்சு நிறையா இருக்கிற நல்ல டைட்டிலு இந்த டைட்டில் நல்ல டைட்டில் ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ரத்தமணி டைட்டில் வச்சுருந்தேன் கதைக்கு ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது அதில் ஸோ அது அப்படியே வந்து அந்த படம் ஏற்கனவே வந்துச்சு ரத்தமணி ஒன்று இப்போது அதனால் வந்து அதை வந்து ரத்னமாக மாற்றி ஹீரோ நேமில்

நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரான்றீங்க ஏன்னா தளபதி புரட்சி தளபதி இப்படி தொடர்ந்து அவர் மதுரை நடிச்சாரு நீங்க மதுரை காரனாவே வாழ்ந்தீங்க போல படத்துல அவர் இறங்குறதுனால இறங்குறீங்களா இல்ல அண்ணா நகர்ல தண்ணி வந்து அதை தீக்க பண்ணல அதை நோக்கி இறங்குறீங்களா அரசியல் அண்ணா நகர்ன்றது ஒரு தொகுதிங்க இன்னும் ஏங்க தமிழ் அண்ணாநகர்ல தண்ணி இறங்குறது இது அது ஓகேங்க அது அது வந்து நான் பதிவு பண்ணது வந்து எங்க வீட்டுல தண்ணி அது வந்து அண்ணாநகர் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன் முதல்ல வந்து தளபதி விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள் அவர் வந்து எடுத்த முடிவு அவர் வந்து சமூக சேவைக்கு வராரு மக்கள் சேவைக்காக வராரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவர் அறிக்கை கொடுத்துட்டாரு அது வந்து அவருக்கு முதல்ல அவர் வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர் ஒரு ரொம்ப உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவரு தான் என்னென்னு தெரில இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேங்க வந்து விஷால் வந்து வரக்கூடாதுன்றது தயவு செஞ்சு அந்த அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகள் பண்ணிக்கிட்டா நம்ம சந்தோஷப்படுவோம் டிசம்பர் மாசம் திரும்பவும் சொல்கிறேங்க மன வருதோ இல்லையோ தயவு செஞ்சு அந்த வெள்ளம் வந்து வராம பார்த்துக்கோங்க திரும்ப வந்து மறுபடியும் இன்சூரன்ஸுக்கு ஓடிக்கிட்டு ஆடி கார்ல இருந்து சின்ன கார் வரைக்கும் மிதக்கிட்டு வேலை செரியில ஏரி பக்கத்துல மறுபடியும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன் நம்ம நம்ம ஊருங்க நம்ம வாழ்ந்த ஊர் நம்ம சம்பாதிச்ச ஊர் நம்ம ஊர் வந்து ஒரு வருஷம் வருஷம் இதே மாதிரி இருந்ததுதான் எப்படி இருக்கும் அதுதான் ஒரு ஆதங்கம் ஏன்னா அதெல்லாம் மாறிடுச்சுன்னா நாங்கெல்லாம் எதுக்குங்க வந்து சொல்லணும் அதுதான் ஒரு விஷயம் ஸோ ஒரு சமூக சேவை செய்யறதுக்கு அவங்கெல்லாம் ஒரு உணர்வோடு செயல்படும் போது நாங்களாம் வந்து ஹரிசாரோட அடுத்த திரைப்படம் அதுக்கு அடுத்த திரைப்படம் இதில் வந்து எப்போ வாய்ப்பு கொடுப்பாரு நாங்கள் ஏங்கிட்டு இருப்போம் அதுதான் நான் எங்களோட வேலை சார் நான் அதான் அண்ணாநகருக்கே தண்ணி வந்து அதாவது அண்ணா நகர் அடையாறு காஸ்ட்லி பீப்புள் அங்கேயே வந்துருச்சு பேரையான ஜாஸ்தி வந்திருக்கோம் அப்படிங்கிற ஃபீலிங்கில் தான் நீங்கள் சொன்னீங்க நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே முன்னாடி கூட நீங்க அந்த பிரஸ் மீட்ல சொன்னது இருநூறு படம் நிக்கிது இப்போதைக்கு சின்ன படங்கள் வேண்டாம் அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும் அப்புறம் உங்களை காசை போடுங்கிற மாதிரி தான் சொன்னீங்க அந்த பிரஸ் மீட்ல ஆனா புரிமையப்படுறது தப்பா இருக்குது அதனாலதான் அந்த கேள்வி இல்ல இல்ல அப்படி இல்லைங்க சின்ன படங்கள் வந்து ஒரு திசை இல்லாம போயிட்டு இருக்குல்ல நீங்க வந்து நீங்க கரெக்டா வந்து என்ன சிச்சுவேஷன் பார்த்துட்டு நீங்க படம் எடுங்க அதுதான் நான் சொல்ல வரேன் அவ்வளவுதான் மஞ்சுமல் பாய்ஸ்

என்ன அண்ணனுக்கே தெரியும் நான் வந்து இதுக்கு மேல வந்து நான் சொல்ல மாட்டேன் அண்ணன் அண்ணனோட பதில் வந்து நான் வெளியில சொல் நான் அந்த சத்தியமா ஒரு பதில் சொல்ல மாட்டேன் ஒரு தமிழ் ஒரு ஒரு பொது செயலாளரா தயவு செஞ்சு நான் சொல்றேன் என்ன என்ன வந்து இந்த இந்த ப்ரெஸ் மீட் ஆரோக்கியமா போயிட்டு இருக்கு ஒரு பொது செயலாளரா என்ன வந்து வந்து பேச விட்றாதீங்க வேணாம் அண்ணனோட கேள்விக்கு வேணாம் ஓகே என்ன சாப்பிட்டு ஓகே ஃபை விஷா சார் ஏங்க ஒருத்தருக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஏங்க சப்போர்ட் வேணும் நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருங்க சப்போர்ட் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஈக்குவேஷனு காம்பினேஷன் பர்மிட்டேஷனு இந்த கான்ஸ்டியூன்ஷன் யூரனி பார்ட்னாக அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசனை இல்லைங்க நான் நல்லது பண்ணணும் அவள் தான் அந்த தான் இவங்க சப்போர்ட் வேணும் அவங்க சப்போர்ட் வேணும் அந்த மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து அந்த எல்லாம் யோசிக்கிறது இல்லை பண்ணணும் அவள் தான் நல்லது பண்ணணும் ஓகே